Welcome to Jarajit Nethra Babynames channel.
சல்மா ஆரோக்கியமானவள். நியூமராலஜி எண் 3. சனா பரிசு போன்றவள். நியூமராலஜி எண் 1. சால்வா சமாதானம். நியூமராலஜி எண் 5. சில்மா அமைதியானவள். நியூமராலஜி எண் 3. ஜெயானா அழகானவள். நியூமராலஜி எண் 8. சப்ரீனா புத்திசாலி போன்றவள். நியூமராலஜி எண் 8. ஷயா வலுவானவள். நியூமராலஜி எண் 2. ஷாலு பிரதிபலன். நியூமராலஜி எண் 3. ஜானா நதி போன்றவள். நியூமராலஜி எண் 6. ஷானியா அழகானவள். நியூமராலஜி எண் 7. ஜான்சா இளவரசி போன்றவள். நியூமராலஜி எண் 4. சாஸ்மி அன்பானவள். நியூமராலஜி எண் 3. சிபா குணப்படுத்துபவள். நியூமராலஜி எண் 9. சிதா சிறப்பானவள். நியூமராலஜி எண் 1. ஷியா அன்பானவள். நியூமராலஜி எண் 2. சிசா புத்திசாலித்தனமானவள். நியூமராலஜி எண் 8. சசீன் சூரிய ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் 8. ஜென்சா பெருந்தன்மையானவள். நியூமராலஜி எண் 8.
Thank you for watching this video. Please like, share and subscribe.